பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் பெருந்தொகை பணத்துடன் பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பாரிஸின் பத்தொன்பதாவது வட்டாரமான போர்தூ லா சப்பல் பகுதியில் மெட்ரோ ரயிலில் பயணித்த பெண்ணொருவர் இவ்வாறு கைது செய்யப்பட்டார். மெட்ரோவில் பெண்ணொருவரை மோசடி எதிர்ப்பு நடவடிக்கை தொடர்பில் போலீஸ் அதிகாரிகள் சோதனை செய்தனர். பின்னர் அவர்கள் அவரிடமிருந்து இருபத்தி எட்டாயிரம் யூரோக்கள் ரொக்கத்தை கண்டுபிடித்தனர். ஒரு கணிசமான தொகை, அந்த பணம் கிடைத்த முறை போன்ற சில தகவல்களை குறித்த பெண் தெளிவுபடுத்தவில்லை என்பதால் அவரை கைது செய்தனர். குறித்த பெண்ணின் சந்தேகத்திற்கிடமான செயற்பாடு காரணமாக போலீசார் பரிசோதனை நடவடிக்கையில் ஈடுபட்டனர். பிரான்சில் பணத்தை எடுத்துச் செல்வது முற்றிலும் சட்டப்பூர்வமானது எனினும் டிஜிட்டல் மயமாக்கலின் வருகையுடன் இது மிகவும் அரிதாகி வருகிறது. நீங்கள் எடுத்து செல்லக்கூடிய பணத்தின் அளவிற்கு குறிப்பிட்ட சட்ட வரம்பு எதுவும் இல்லை. எனினும் பின்பற்ற வேண்டிய சில விதிகள் உள்ளன. நீங்கள் எந்தெந்த தொகையிலும் பணத்தை சுதந்திரமாக எடுத்துச் செல்ல முடியும் என்றாலும் சோதனை ஏற்பட்டால், குறிப்பாக தொகை பெரியதாக இருந்தால் பணத்தின் மூலத்தை நிரூபிக்க வேண்டியது கட்டாயமாகும். இவ்வாறான நிலையில் நீங்கள் அதிக அளவு பணத்தை எடுத்துச் சென்றால் பணத்தின் மூலத்தை நிரூபிக்கும் ஆவணங்களை வைத்திருப்பது முக்கியமாகும். வீட்டிலும் இது கிட்டத்தட்ட ஒரே மாதிரியானது. பத்தாயிரம் யூரோவுக்கு மேல் பணத்தை வைத்திருப்பதற்கு சட்டப்பூர்வ வரம்பு இல்லை என்றாலும் வரி அதிகாரிகள் மோசடி அல்லது பண மோசடியை சந்தேகிக்காதபடி பணத்தின் மூலத்தை நிரூபிக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.